Hi friends, welcome back to our channel French Friend. இன்னைக்கு நாம வீடியோல ரொம்ப ரியலிஸ்டிக்கான ஆனால் சிம்பிளான ஃபைனான்ஷியல் பிளான் பற்றி பேச போகிறோம். இது ரொம்ப குறிப்பாக middle-class ஃபேமிலிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திட்டம்ங்க. ஒரு பெரிய தொகையை மட்டும் போட்டால் தான் ரிட்டர்ன் கிடைக்கும் என்று பொதுவான கருத்து இருக்குதுங்க. அப்படிலாம் இல்லைங்க. மாதத்திற்கு வெறும் ₹2000 மாதிரியான சின்ன தொகையை நாம ஸ்மார்ட்டான இடத்துல முதலீடு செஞ்சாவே நமக்கு 35 லட்சத்துக்கு மேல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட திட்டத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இதுக்கு வெல்த் கிரியேஷன் பிளான், அதாவது ₹2000 மாதம் செலுத்தி 35 லட்சம் எப்படி பெறுவது என்று பார்ப்போங்க. இது ஒரு பாதுகாப்பான திட்டம், மேலும் ரொம்ப ஸ்மார்ட்டான திட்டம் கூட, சிம்பிளான திட்டம் கூடங்க. நம்மளுடைய கோல் என்னன்னா அதிக ரிட்டர்ன் கொண்டு வர ஒரு லோ மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை நாம ஃபாலோ பண்ண போறோங்க. இதற்கு நாம ரிஸ்கை குறைக்கணும், குரோத்தை கூட்ட செய்யணும், மேலும் எல்லோராலும் ஃபாலோ பண்ணக்கூடியதா இருக்கணும். அதுக்காக நாம பிளான் பண்ணியிருக்கும் கொம்போ தாங்க. அதாவது SBI blue chip ஃபண்டில் SIP முறையில் மாதம் ₹2000 முதலீடு செய்ய போகிறோம். அடுத்ததாக PPF அக்கௌண்ட்டில் மாதம் 500லிருந்து 1000 ரூபாய் வரை முதலீடு செய்ய போகிறோம். இந்த ரெண்டு திட்டத்திலையும் நாம நீண்ட காலம் முதலீடு செய்யும் போது நமக்கு 35 லட்சத்துக்கு மேலே கிடைக்குதுங்க. நாம ஏன் இப்போ SBI blue chip ஃபண்டையும் அல்லது ஹைபிரிட் மியூச்சுவல் ஃபண்டையும் தேர்ந்தெடுத்திருக்கோம்? இது நல்ல கேள்விங்க. இந்த SBI blue chip ஃபண்டுன்னு சொல்றது இந்தியாவில் டாப் 100 கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணும் மியூச்சுவல் ஃபண்டுங்க. உதாரணமாக ரிலையன்ஸு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரிலையன்ஸ் மோட்டார்ஸ் அந்த மாதிரி கம்பெனி. அடுத்தது இன்ஃபோசிஸ், இன்ஃபோசிஸ் கம்ப்யூட்டர்ஸ் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க அந்த கம்பெனி. ஐசிஐசின்ற பேங்க்கு, HDFC பேங்க்கு, இது எல்லாமே ஸ்டேபிளான, அதாவது நிலையான, அப்புறம் ப்ராஃபிட்டபிள் கம்பெனிஸ்ங்க, அதாவது வருமானம் தரக்கூடிய கம்பெனிஸ். இதில் தான் அவங்க முதலீடு செய்கிறாங்க.
இந்த SBI blue chip mutual fund கடந்த 10 வருடங்களாக 11லிருந்து 14% வரை ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர லாபம் கொடுத்துருக்காங்க. இதை நான் சொல்லலைங்க, வேல்யூ ரிசர்ச் மற்றும் மணி கண்ட்ரோல் என்ற நிறுவனம் சொல்லுதுங்க.
திட்டத்தில் ரிஸ்க்கும் மாடரேட்டாக இருக்குது, லாங் டேர்முக்கும் இது பெஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக SBI hybrid equity ஃபண்டுன்னு சொல்கிறது இது ஈக்விட்டி ப்ளஸ் டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டான ஒரு கலவைங்க. இது பியூர் ஈக்விட்டியை விட கொஞ்சம் நம்பகமானதுங்க, இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பானது. ஆனால் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸு 10லேருந்து 12% தான் வருடாந்திரமாக கிடைக்கும். நான் மேலே சொன்னது 11லேருந்து 14% வருடாந்திரமாக கிடைக்கும், இது 10லேருந்து 12%. அதனால் நம்ம SBI blue chip அல்லதுனா SBI hybrid equity ஃபண்டில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போடலாங்க. இந்த SBI hybrid equity ஃபண்டுன்றது ஆரம்ப கால முதலீட்டாளர்களுக்கும் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்கிற எப்போ ரிஸ்க் எடுக்க விரும்பாத முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப பொருத்தமான திட்டங்க.
இந்த ரெண்டு திட்டத்திலையும் SIP முறையில் மாதம் மாதம் ₹2000 ஆட்டோ டெபிட் மாதிரி மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஆட்டோ டெபிட்னு நீங்கள் பண்ணிட்டாவே உங்களுக்கு ₹2000 உங்கள் அக்கௌண்ட்லேருந்து மாதம் மாதம் கரெக்டாக முதலீடு ஆகிடுங்க. இதுக்கு பெரிய ஷேர் மார்க்கெட்டு நாலேஜ்லாம் தேவையில்லைங்க. நம்ம இந்த SBI banking mutual ஃபண்டோட லாங் டேர்ம் ரிசல்ட்டை பார்த்தாவே நம்மளுக்கு ஓரளவு நல்லாவே புரியும். இதை ஒரு உதாரணம் மூலமாகவே பார்த்துடலாங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் மாதம் ₹2000 SBI Bluechip ஃபண்டில் SIP மூலமாக போடுறீங்கன்னு வச்சிங்களேன், 12% உங்களுக்கு வருடாந்திர ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு 5 வருடத்துக்கும் 10 வருடத்துக்கும் 15 வருடத்துக்கும் 20 வருடத்துக்கும் 25 வருடத்துக்கும் நீங்கள் மாதம் 2000ன்னு சொல்லிட்டு எவ்வளவு முதலீடு பண்ணுறீங்க, உங்களுடைய மொத்த முதலீடு எவ்வளவு, அதுக்கு எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு, நீங்கள் எவ்வளோ வெல்த் கிரியேட் பண்ணியிருக்கீங்க, எல்லாவற்றையும் இப்போ நம்ம பார்க்கலாங்க. உதாரணமாக 5 வருடம் 2000ன்னு மாதம் மாதம் பண்ணும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற தொகை 1.2 லட்சம்ங்க. ஆனால் உங்களுக்கு வருமானமாக வர்றது 1.6 லட்சம் கிடைக்கிது. ஸோ இதில் நீங்கள் வெல்த்தாக கிரியேட் பண்ணியிருக்கிறது, அதாவது வருமானமாக உங்களுக்கு வருகிறது, லாபமாக வந்திருக்கிறது 40,000 ரூபாய்ங்க. அதே 10 வருஷத்துக்கு நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய முதலீடு 2.4 லட்சம், உங்களுக்கு கிடைப்பதோ 4.2 லட்சம், அதனால் கிடைக்கும் லாபம் 1.8 லட்சம்ங்க. 15 வருடத்துக்கு 3.6 லட்சம் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, 9 லட்சம் உங்களுக்கு கிடைக்குது, அதனால் உங்களுக்கு வர லாபம் 5.4 லட்சங்க. 20 ஆண்டுகள் பண்ணும்போது 4.8 லட்சம் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, 18.5 லட்சம் கிடைக்குது, மொத்தமாக உங்களுக்கு லாபம் 13.7 லட்சங்க. கடைசியாக 25 வருடம் நீங்கள் முதலீடு பண்ணும்போது நீங்கள் மொத்தமாக 6 லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை 35 லட்சம், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 29 லட்சம்ங்க. அதுதாங்க காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டினுடைய மகிமை, சிறப்பு. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா என்னங்க? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா வருடா வருடம் நீங்கள் செய்கிற முதலீட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ரெண்டாவது வருடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முதலீடு போன வருஷம் கிடைத்த இன்ட்ரெஸ்ட்டு அதுக்கும் சேர்த்து ரெண்டாவது வருடம் கொடுப்பாங்க. மூன்றாவது வருடம் முதல் வருடத்திற்கு நீங்கள் பண்ண முதலீடு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு, ரெண்டாவது வருடத்துக்கு அதையுடன் சேர்த்து வர முதலீடு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு, அதை கணக்கு பண்ணி அப்புறம் மூன்றாவது வருடத்துக்கும் சேர்த்து இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஒரு வருடத்துக்கும் சேர்த்து சேர்த்து இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுப்பது தாங்க காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். ஒரு வருடம், 2 வருடம், 5 வருடத்துக்கெல்லாம் நம்ம SIP போட்டால் ரிசல்ட் வராதுங்க. அதனால் நம்மளுக்கு கிடைக்கிற காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமாக கிடைக்கிற பலன் வந்து ரொம்ப இருக்காது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு நம்மளுக்கு போடும்போது 1.6 லட்சம் தான் கிடைக்கிது. ஆனால் அதே 25 வருஷத்துக்கு போகும்போது நம்ம 35 லட்சம் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. இதுதாங்க இங்கே நம்ம போடுற பணம் ப்ளஸ் நேரம், அதாவது எவ்வளோ வருஷம் நம்ம முதலீடு செஞ்சுருக்கிறோன்ற டைமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதானம், இந்த மூன்றும் சேர்த்து தாங்க நம்மளுக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம்னு சொல்கிற நிதி சுதந்திரத்தை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போது இந்த SIPயை எப்படிங்க ஸ்டார்ட் பண்ணுறது?
நாம் SIPயை ஸ்டார்ட் பண்ணோம்னா SBI mutual fund அஃபீஷியலான ஆப் மூலியமாகவும் இல்லைனா வெப்சைட் மூலியமாகவும் நம்ம SIPயை தொடங்கலாங்க. இல்லைன்னா க்ரோ ஆப் இருந்ததுன்னா அதன் மூலமாக தொடங்கலாம். இல்லை ஜெரோதா காயின்னு, பேடிஎம் மணி, இந்த ஆப்புகள் மூலமாகவும் நாம் SIPயை தொடங்கலாங்க. இவற்றில் நீங்கள் உங்களுடைய ஃபண்டை சூஸ் பண்ணுங்க, அமௌண்ட்டை ஃபில் பண்ணுங்க, நெக்ஸ்ட்டு அதை ஆட்டோபே கொடுங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இப்போது போனஸாக நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இப்போது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுலேயும் இது ஒரு கவர்மெண்ட் பேக்டு இன்வெஸ்ட்மெண்ட் திட்டம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த திட்டத்தில் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்டாக 7.1% கொடுக்குறாங்க. ஃபுல்லாக டேக்ஸ் ஃப்ரீ திட்டம் தாங்க இது. நீங்கள் மாதம் மாதம் முதலீடு செய்கிற பணத்துக்கும் இதில் டேக்ஸ் கிடையாது, வர இன்ட்ரெஸ்ட்டுக்கும் டேக்ஸ் கிடையாது, பிறகு வர முதிர்வு தொகைக்கும் இதில் டேக்ஸ் கிடையாதுங்க. நீங்கள் இந்த திட்டத்தில் மாதம் 500 ரூபாய் என்று முதலீடு செய்தாலும் 15 வருடத்திற்கு உங்களுக்கு 1.5 லட்சத்துக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் வருங்க. இதில் ஜீரோ ரிஸ்க்குங்க, ரிஸ்கே கிடையாது. So it is a perfect stable return கொடுக்குற ஒரு பிளான்ங்க இது. அப்புறம் இப்போ நாம் பார்த்ததெல்லாம் ஒரு முறை திருப்பி பார்த்துடலாங்களா? மாதம் 2000 என்று SIP போடுறீங்க, அது உங்களுக்கு ரிட்டர்ன்ஸாக 35 லட்சம் 20லேருந்து 25 வருஷத்துக்குள்ளே கொடுக்குது. எதை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா SBI blue chip அல்லது ஹைப்ரிட் ஃபண்ட்ஸை தேர்ந்தெடுக்கிறீங்க. ஏன்னா ரிஸ்க்கு இல்லாதது, கம்மியானது. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் இந்த திட்டத்துங்களை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோக்கும் நம்மளுக்கு சீக்கிரம் நம்மளுக்கு பலன் கொடுக்கும். அடுத்தது ஆரம்பித்த உடனே கன்சிஸ்டண்ட்டாக நம்ம மாதம் மாதம் தவறாமல் போடணுங்க. ட்ரஸ்டட் ஆப்ஸுன்னு சொல்கிற நம்பகமான இந்த நான் மேலே சொன்ன ஆப்ஸுகளை யூஸ் பண்ணுங்க பணம் போடுறதுக்கு. அடுத்தது ஆப்ஷனலாக இந்த PPFும் கேரண்டியாக நம்மளுக்கு சேஃப்டியான ரிட்டர்ன்ஸ் வரத்துக்கு அதுலேயும் போடுங்க. லாங் டேர்மாக இதில் 20 22 வருடம் வெயிட் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக பெரிய ரிட்டர்ன்ஸை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. இது மாதிரியான ஃபைனான்ஷியல் பிளான்ஸ் middle class மக்களாகிய நம்மளுக்கு ஃப்யூச்சரில் பெரிய ஸ்ட்ரென்த்து கொடுக்குங்க. நம்மளுடைய ரிட்டர்ன்ஸு நிறையா வெல்த்தி ஆக்கும் நம்மளை. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்களுடைய டவுட்ஸுங்களை கேளுங்க, சப்ஸ்கிரைப் நம்ம சேனலை பண்ணுங்கள். ஃபைனான்ஷியல் ஃப்ரீடத்துக்கான பயணத்தை நாம் தொடங்கலாங்க. See you in the next video.